வணக்கம், நான் உங்கள் வெங்கடேஷ் பேசுகிறேங்க. திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து. நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வாஷிங்டனில் மொத்தம் ஒரு 6-7 வீடு போட்டிருந்தேங்க. எல்லாமே ஒருத்தர் தான், அது எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருக்குதுங்க. இந்த வீட்டின் விலை 47 லட்சம் சொல்கிறாருங்க. வீடு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரிங்க. ஃபால் சீலிங், கபோர்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காருங்க. வீடு ரொம்ப பிடிக்குங்க. குறிப்பாக செங்கல் கட்டடங்க. நிறைய பேர் கேட்பீங்க செங்கல் கட்டடமா செங்கல் கட்டடமானு. இந்த வீடு கட்டாயமாக ஒரு செங்கல் கட்டடங்க. கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கிறாருங்க. 2 பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூம் எல்லாமே பண்ணியிருக்காருங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16. ஸோ உடனே இந்த வீட்டுக்கு வேணும்னா நினச்சிங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டை சொந்தமாக்கிக்கிங்க. ரொம்ப சூப்பரான ஏரியா, வாஷிங்டன் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. எங்கேயும் போக வேண்டாம். லோன் அவைலபிளும் பண்ணித்தரேங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன சப்போர்ட் எல்லாமே பண்ணித்தரேங்க. ஸோ உடனே கால் பண்ணுங்கள். இன்றைக்கே வந்து இந்த வீட்டை பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.